ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பற்றி தான் பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கும் போது நமக்கு வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுபடி பார்த்திங்கன்னா இது நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். செய்ய போகிறதுனால சும்மா காமிக்கலாம்னு காமிச்சிருக்கேன். இந்த கம்போர்ட்டை வந்து நம்ம தண்ணி காஞ்சி வச்சுக்கிட்டே பாத்ரூமில் தெளிக்கிறதுக்கு, அப்புறம் வீடு வாஷ் பண்ணும்போது, அதாவது மாப் போடும்போது நம்ம போட்டுக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நான்வெஜ் செய்யும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கவுச்ச வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அது மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. சாப்பிடுவோமே தவிர அது வந்து சிங்க்லாமே கொஞ்சம் நாறிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுவும் மீன் இதெல்லாம் செய்யும்போது. அதனால் அந்த நேரத்தில் நம்ம இதை வந்து பாட்டிலில் வச்சுக்கிட்டும் நம்ம வந்து ஸ்ப்ரே மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வந்து நம்ம அப்படியே ஊற்றி கூட விட்டுட்டோம்னா நமக்கு வந்து க்ளீனாக இருக்கும். அப்புறம் அந்த செம்பு பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் மண் பாத்திரங்கள்லாம் பற்றி நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன், இன்றைக்கி போட்டிருந்தேன், அதாவது இன்றைக்கி காலையில் போட்டிருந்தேன். அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இது செப்பு செம்புன்னு சொல்லுவாங்க. சில பேர் தவளை வாங்கி கூட அதை யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நாங்கள் அப்படியே ஆரோ வாட்டர் போட்டிருக்கனால அப்படியே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கிறது தான். ரொம்ப பிடிச்சி வைக்கிற வேலை கிடையாது. இதை விசேஷம் சமைக்கும்போது மட்டும்தான் நான் வந்து கொஞ்சம் நிறைய 4-5 லிட்டர் பிடிச்சிப்பேன். இல்லைன்னா நம்ம கம்மியான நபர் இருக்கிறனால நான் கம்மியாக அப்படி அப்படியே பிடிச்சி தான் யூஸ் பண்ணிப்பேன். சொம்பில் அந்த மாதிரி கிண்ணத்தில் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தை செப்பு பாத்திரத்தை செய்யும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணி வந்து நம்ம மழை நாளில் குடித்தா கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதான் செப்பு சொம்பில் துளசி போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் முன்னாடியே கவுத்து வச்சதுனால சரி நம்ம இதையும் ஷேர் பண்ணிக்கலாமேன்னு எடுத்து காமிச்சேன். நான் வந்து வெயில் நாளில் இதுமாரி வச்சுருந்து நாங்கள் எல்லாருமே இந்த மாதிரி குடிப்போம். இது முடிஞ்சவங்க நமக்கு வசதி வாய்ப்பு உள்ளவங்க பெரிய தவளை மாதிரி வச்சு கூட நம்ம வந்து சமையலுக்கே கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கும். இந்த லெமன் வந்து ஏன் இப்போ காமிச்சிருக்கேன்னா, முன்ன ஒரு தடவை நான் போன ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். லெமன் வந்து நிறைய விழுந்தது, அப்புறம் 1-2 பறிச்சதெல்லாம் இருந்ததுன்னு. இது வந்து நான் அதான் ஊறுகாய் போட்டு தான் சரி கட் பண்ணி போட்டுடலாம், வீணாக போயிட்டே இருக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். இதை நான் ஏன் சொல்லியிருக்கேன்னா, ஈவினிங் நேரத்தில் நம்ம சும்மா இருக்கோம் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து நம்ம இதுக்கெலாம் நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அது மாதிரி உங்களுக்கு எப்போ டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து டைம் நல்லா சேவ் பண்ணிக்கலாம். வேலையும் நமக்கு வந்து கடகடன்னு ஆன மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இந்த ஈவினிங் டைமில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா காலைல எழுந்திரிச்சி வேலை செஞ்சுட்டே இருப்போம். அப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் மத்தியானம் ரெஸ்ட் எடுத்தால் தேவலான்னு இருக்கும். சாப்பிட்டுட்டே கொஞ்சம் நம்ம தூங்குறோமோ இல்லையோ சத்த நேரம் எல்லாமே படுத்து தான் கேர்ள்ஸ்லாம் இந்த வயசுக்கு மேலே கொஞ்சம் ஏந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்ச லெமனே வந்து ஏன் நம்ம எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இது வந்து கொஞ்சம் தலை தலை பார்த்தா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி அமுங்குற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நம்ம இப்போ சமீபத்தில் அதாவது உடனே விளக்கு தேய்க்கிற மாதிரி குத்து விளக்கு இதை மாதிரி இருக்கிறத தேய்ச்சிக்கலாம். மணி அப்புறம் வந்து பஞ்ச பாத்திரம்லாம் தேய்ப்போம் இல்லையா, பஞ்ச இதெல்லாம் வச்சுட்டு தண்ணி மாற்றுறது, அப்புறம் சில பேர் சொம்பு இதெல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்க. மற்ற அப்புறம் விக்கிரகம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் விளக்கோட மேலே விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த இதை போட்டு நம்ம தேய்க்கக்கூடாது. ஏன்னா விளக்கு வந்து ஓட்டையாயிடும். இது ஒரு ஆசிட் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் புளி போட்டால் அந்தளவுக்கு தெரியல. ஆனால் லெமன் போட்டால் அந்த மாதிரி விளக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு வந்தது. அப்புறம் தொடர்ந்து நான் அதை புளி போட்டதுனால அது வந்து அடைச்சிக்குமா என்ன பிரச்சனைன்னு தெரியல. திரும்ப வந்து அது வந்து லீக் ஆகலை என்ன. அதனால் நான் வந்து விளக்கு தேய்க்க மட்டும் நான் அதை யூஸ் பண்ணுறது கிடையாது.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அதை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன். இதுவே வந்து இந்த எலுமிச்சை மரத்தை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது பாருங்கள், இதில் ரெண்டு விதம் இருக்குது. நல்லா காஞ்சி சருகு மாரி ஆகிட்டதை சருகு மாரி ஆனதும் அதில் இருக்குது. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி இருக்கிறத ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறத கொஞ்சம் நல்லா காஞ்சி சருகாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறத நம்ம ஃப்ரிட்ஜிலே ஓரமாக வச்சுக்கிட்டோம்னா கூட நல்லா ட்ரையாக இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து வேறு பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து சபீனா ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு மாதிரி கம்பெனி பவுட்ரு யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம தொட்டு தேய்ச்சோம்னா அந்த விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு போயிடுது. அதான் விளக்குனா மற்ற பூஜை பாத்திரம்லாம் சொல்கிறேன். ஏன்னா விளக்கு தேய்க்கும்போது அந்த மாதிரி தேய்க்கும்போதும் அது ஓட்டை விழ வாய்ப்பு இருக்குது. அதான் லீக் ஆகிறதுக்கு, ஓட்டைன்னு கிடையாது, எண்ணெய் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த போல் செஞ்சுக்கிட்டால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து மணி சேவிங் பண்ணிக்கலாம். இப்போ ஏன்னா புளி விற்கிற விலைக்கு நம்ம வந்து வீட்டுக்கு சமையலுக்கு வாங்குறதே ரொம்ப சிரமம். அது லெமனே நம்ம வாங்கிட்டு வந்துட்டு மரம் இருக்கிறனால நான் சொல்கிறேன், இதுவும் சிரமம்னு நீங்கள் நினைக்கலாம், சொல்ல நான் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. ஆனால் சில போது வாங்கிட்டு வந்தப்போ இந்த மாதிரி காஞ்சிருந்ததுன்னா நம்ம எடுத்து கூட யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்காக தான் வந்து நான் இதை சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அதையும் நான் சொல்லலாம் தான். ஏன்னா சில பேருக்கு தெரியாமல் செஞ்சிடலாம் இல்லையா. அதாவது கோயிலுக்கு போகிறப்ப நம்ம குலதெய்வம் கோயில், அப்புறம் பூஜைக்காக மற்ற கோயிலுக்கெல்லாம் போவோம். அர்ச்சனைக்கு வந்து கண்டிப்பாக லெமன் வச்சு தான் நம்ம வழிபடுவோம். அந்த மாதிரி டைமில் என்னென்னா நம்ம வந்து லெமன் அந்த மாதிரி இருக்கிற கொடுக்கறத வந்து சாறு பிழிஞ்சு நம்ம குடித்து நம்ம எல்லாம் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அடுப்பில் வைக்காமல் வேறு எந்த முறையில் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த மாதிரி பூஜை ஜாமான் தேய்க்க மற்ற இதுக்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேர் சின்ன குழந்தையா இருந்து இப்போ தான் கல்யாணம் ஆகிட்டு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்காக தான் வந்து நான் அது மாதிரி சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து தேர் திருவிழா நடந்தது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதான் சிதம்பரம் எங்கள் ஊர், தெரியாதவங்களுக்காக சொல்லியிருக்கேன். தெரிஞ்சவங்களுக்கு இப்போ அதாவது பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் இந்த மாதிரி செட்டு வந்து 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி ஜாமான்லாம் போட்டு விற்பாங்க இல்லையா, ஒரே வேலையில் பல பொருள்னு சொல்லிட்டு அந்த கடையில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அப்பளம் அதெல்லாம் பொரிக்கிறதுக்கு, வேறு என்ன வந்து நம்ம கறித்துண்டு இதெல்லாம் கூட நம்ம கேஸில் வச்சு சில பேர் சூடு பண்ணி சாம்பிராணி போட யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இப்படி வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக இது மாதிரி என்கிட்ட ஒன்று இல்லை, பழசு ஒன்று இருந்தது, உடஞ்சி வீணாக போயிட்டதுனால இது மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பொருள் எல்லாமே எது எடுத்தாலும் 30 ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் தான் வாங்கினேன். இந்த கூடை பார்த்திங்கன்னா இது வந்து பூண்டு போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த வலைக்கூடையை வாங்கினேன். என்கிட்ட வந்து பழைய கூடைலாம் இருக்குது, ட்ரேலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ரே மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்கனால அதில் நிறைய வந்து பல்லி எச்சம் விட்டுடுது. வேறு என்ன கொஞ்சம் பூச்சி பொட்டுலாம் வந்து கொஞ்சம் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சரி இந்த மாதிரி கூடையாக இருந்தால் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே, பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த மாதிரி வாங்கினேன். இந்த பொருள் எல்லாமே நம்ம 30 ரூபான்னு சொல்லியிருந்தது இல்லையா, அதில் தான் நான் வாங்கினேன். ஒரு கடையிலே வந்து ஒரு 7 8 7 8ல் ஒரு 20 30 பொருள் கூட இருந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய இருந்தது. அடுத்து இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா இதுவுமே அந்த கடையில் தான் நான் வாங்கினேன் 30 ரூபா ரேட்டுக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் அந்த மாதிரி இருக்குது. தனியாலாம் எடுக்க முடியாது. ஏன்னா அதோட ரேட்டு வந்து ரேஞ்சு ரொம்ப கம்மி இல்லையா, வெறும் 30 ரூபா தான். அதனால் அது பிளாஸ்டிக்கும் வந்து அந்த அளவுலாம் வந்து ஒரு இதுவாக கெட்டியெல்லாம் கிடையாது. சும்மா யூஸ் பண்ணலாம். நம்ம கோலம் மாவுலாம் நம்ம கலர் கோலம் மாவுலாம் கலந்து வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே பாக்ஸ் எடுத்துகிட்டு போனால் அப்படியே கோலம் போட வச்சுக்கலாம். அதனால் சரி, எனக்கு ஒரு ஆசையாக இருந்தனால நான் இதுமாரி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி தேர் திருவிழாலாம் போகும்போது நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி பொருளை பார்க்கும்போது கொஞ்சம் வாங்கணும்னு தோணும். அதனால் இந்த மாதிரி பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்கள் ஊரில் திருவிழானா யார் அந்த மாதிரி பொருள்லாம் மாரி வாங்குவீங்க, என்னென்ன வாங்கி இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது? எங்கள் ஊரில் வந்து இப்போ பஜ்ஜி இதெல்லாம், அது மிளகா பஜ்ஜி இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் வந்து அப்பளம் இதெல்லாம் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலிஃப்ளவர் பக்கோடா அதெல்லாமே போடுறாங்க. நாங்கள் அதெல்லாம் போய் தான் ஒரு நல்லா வாங்கிட்டு மிளகா பஜ்ஜி தான் வாங்கி சாப்பிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர் திருவிழாலாம் எப்படி நீங்கள் இதுமாரி என்னென்ன வாங்குவீங்க, என்ன சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.